இந்த நாளில் கால வேளையில் நீங்கள் ஆண்டவரை தரிசிக்க விரும்புகிறீர்கள்

ஒரு முற்று வைக்கிறார் பிரபு ஐந்து எட்டாம் வசனத்துல படிக்கும் போது மத்திய சுவார்த்தா ஐதவாரம் எதாவது வச்சனம் சதவீத தரிசிப்பார்கள் காண்பார்கள் என்று வசனம் சொல்லுகிறார் முடியபடி உண்டிய மூலமாக ஆண்டவரை காணுறார்கள் ஜீவில வினி பிரபு ஆண்டவரை காணுறார்கள் கொஞ்சம் నిదర్శనంగా ప్రభువుని చూస్తున్నారు నడవులే కానో ఎవరికూ ఆస్యదా ప్రభువుని చూడాలంటే అందరికీ ఆశయ్ ఆయన చేతలలో మీరు ప్రభువుని దర్శించాలి వాడుకలో సెయల్ మూలభాగం పలుమురై ఎవరు సంధితులు ఆయన మీ జీవితంలో చేసిన మంచి కార్యాల్లో మీరు ఆయన దర్శించారు చల నేరంలో ఎవరు కూపుడు మాకు పురిగమని కొన్నిసార్లు ఆయన పిలిచేది మీకు అర్థం కాకుండా పోతుంది నిల నేరంలో సంధి పొదన ఉనరామని పోగలం మీరు ఆయన మిమ్మల్ని వచ్చి కలిసాడన్న విషయం మీరు గ్రహించలేదు மறந்துவிடலாம் ஆயனி மிமி போயிட்டே கலவாரி கட்டாயம் தப்பகு முடியும் சுத்தமான பாத்திரத்தில் பொருட்களை வைக்க முடியும்

பெற்று சுத்தொங்கே சந்திப்பீர்கள் வழி கொடுப்பார் அப்பகிசுனா தன்றி உதவி செய்ய வந்தால் நல்லது என்று நினைக்கிறார்கள் சகாயம் நான் கடவுள் ஒருவர் இருந்தால் எனக்கு உதவி செய்தால் நல்லது என்று இந்த மக்கள் குழந்தைகளை பிரிம்பி உண்டால தெரியுது சந்திச்சுராஞ்சி தெரியாத

பாரம் சுமந்தோரை வருந்தி அன்பாய் அழைத்திடுவோ வருத்தப்பட்டு டு பாரம் சுமப்போரை வருந்தி அன்பாய் அழைத்திடுவோம் ஊறி தாயே சும நமது துக்கத்தை நமது துன்பத்தை சுமந்து தீத்தாரே தா சரே இத்தரணியை அன்பாய் ஏசுவே சொந்தமாக்குவோ மே சமாய் எசுவை கூறுவோம் Avari bipo be Mavirul Nikuo, Velichavisuo, Tasare, Ita Reni, and by Yesuke His call to the 10 Mohammed Abdullah, Second Street, opposite International Cricket Stadium, Chepok.